ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வாழைத்தண்டு நம்ம அரிஞ்சு வச்சுருப்போம். அதில் வந்து இல்லை நார் நிறையா இருக்கும் பாருங்கள், நார் இருக்குது. இந்த நாரை ஈஸியாக எடுக்கணும்னா உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொல்லித்தரேன். இந்த மாதிரி மூங்கில் குச்சி கிடைக்கும், இல்லைன்னா முள்ளு குச்சி, இந்த ரோஜா பூ செடியில் இருக்கும்ல அது மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை முள்ளு செடியில் இருக்க முள்ளு குச்சியை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் மூங்கில் குச்சி வச்சுருக்கேன். இது சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த எடுத்து இப்படி சுற்றிக்கணும். இப்படி வேகமாக கலக்கிக்கிட்டே இருந்தோம்னா ஈஸியாக இந்த பாருங்கள் நார் தனியாக வெளில வரும் பாருங்கள், அதை எடுக்கலாம். முள்ளு குச்சியும் கிடைக்கல, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா நம்ம வீட்டில் கத்தி வச்சுருப்போம் பாருங்க. இந்த கத்தியை வச்சு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து இப்படி கலக்கிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பாருங்க நார் வருது. இது ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நார் எடுக்கிறது கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கலாம். கத்தி இருந்துச்சுன்னா போதும். இல்லை இந்த மாதிரி குச்சி, முள்ளு குச்சி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நார் ஈஸியாக வரும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.